இந்த ஒரே ஒரு பிரின்சிபலை புரிஞ்சுக்கோங்க. Parenting is a full time job. Being a student is a full time job. It is as full time like a politics, is as a full time job like a sportsman. அரசியலில் பார்த்தீங்கன்னா பார்ட்டைம் அரசியல்வாதிகள் இனிமேல் ஒன்றும் முடியாது, அவங்க ஃபுல் டைம் வந்துடணும். அதே மாதிரி தான் ஸ்போர்ட்ஸ், பெரிய பெரிய ஒலிம்பிக் பிளேயர்ஸு, விம்பிள்டன் பிளேயர்ஸு, உலக அளவில் சாதிக்கவங்களாம் full time. There are lot of cases where ஸ்கூலை விட்டுட்டு வந்துடுவாங்க. குகேஷ் ஃபார் எக்ஸாம்பிள், அவர் ஸ்கூலை பாதியில் விட்டுட்டார். Sachin Tendulkar, there are lot of people like that. So it's a full time job. Similarly parenting is also a full time job. அதுக்காக எனக்கு வேலையை விட்டுட்டு வீட்லேயே உட்காந்துக்கு நான் சொல்லலை. It's a full time job. That means you have to think about full time about your children. You need money, you need to work. அது கண்டிப்பாக வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். எப்படி ஒரு கிரிக்கெட்டர் கேம் விளையாடி சம்பாதிக்கிறாரோ அதே போல் உங்கள் குழந்தைகளை வளர்த்து அவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் செய்ய வேண்டியது உங்கள் ஃபுல் டைம் ஜாப். நிறைய பேரண்ட் நினைக்கிறாங்க, நாங்கள் தான் படிக்கலை, எங்கள் குழந்தைகளாக நான் படிக்க வைக்க விரும்புகிறேன். நல்ல idea, no doubt about it, but how much time you are able to allocate? இன்றைக்கி என்னாச்சு, சோஷியல் மீடியா வந்தாச்சு, டெலிவிஷன் வந்தாச்சு, தினம் சினிமா பார்க்குறோம், ஃப்ரெண்ட்ஸு, தேவையில்லாத அரட்டை, தேவையில்லாத காசிப்பு, ரூமரு. இதனால் என்ன ஆகிடுது? Parents do not have time to talk to their own children. அதுவும் இல்லை, பல வீடுகளில் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணி ஆகும், காலத்தின் கட்டாயம் இதெல்லாம். சாயந்தரம் ரெண்டு பேரும் 7 மணிக்கு வராங்க, டயர்டாக வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா வீட்டுக்கு சமையல்லாம் பண்ணணும், இவர் அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிப்பார். அந்த குழந்தைங்களை பார்க்குறது யார்? நான் தலைமையேற்று நடத்தின பள்ளிக்கூடத்தில் ஒரு கேள்வி நான் கேட்பேன், ஏம்மா ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறீங்களே, யார் குழந்தைகளை பார்த்துக்க போகிறாங்க? இது ஒரு பெரிய கேள்வி. அண்மையில் ஒரு கவுன்சிலிங் பண்ண, ஒரு மென்டரிங் பண்ண ஒரு குழந்தைக்கு, அவர் சுமாராக மார்க் வாங்கிட்டுருக்காரு, பட் பத்தாது. ஏன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் இருக்குது, நீட் எக்ஸாம் எழுதணும், ஐஐடி கோச்சிங் போகணும். ரெண்டு பேரும் ராத்திரி 8:30 மணிக்கு வருவாங்க. அப்போ வீட்டில் யாருமே கிடையாது. இந்த பையன் சாயந்தரம் 5:30 மணிக்கு வந்துடுவார். அதுக்கப்புறம் என்ன செய்வார்? There is nobody to guide him. There is no family time. There is social time. There is no family time. நானும் ராதா மேடம் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சோம். எந்தெந்த வீடுகளில் பேரண்ட்ஸ் are available, அந்தந்த வீடுகளெல்லாம் குழந்தைகள் படிக்கிறாங்க. ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி யோசனை பண்ணுறதுக்கு ஒரு நேரம் ஒதுக்குறாங்க. Thinking time is very very important. ஏன் என் குழந்தைக்கு மேத்ஸ் வரல, ஏன் என் குழந்தைக்கு இதில் கஷ்டப்படுறாரு, இந்த கொஸ்டின் பேப்பரை ஆன்சர் பேப்பரை வந்த உடனே அனலைஸ் பண்ணி பார்க்குறாங்க. Whereas the parents who have no time, they are not able to go through the answer paper.
Right? So take full time responsibility for your children. That's why you have to manage your time very very effectively. If you don't manage your time, going to be a problem. இப்போ முக்கியமாக இதை பற்றி நீங்கள் யோசனை பண்ணணும். ஏனென்றால் பியர் குரூப் அவ்வளோ நல்லா இல்லை. 30 ஆண்டுகளுக்கு முன்பு, 40 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு இல்லை. சினிமாலெல்லாம் பார்த்தீங்களான்னா என்னென்னலாம் பார்க்க வேண்டியது அவசியம் இல்லையோ அதெல்லாம் வந்துட்டுருக்கு. Violence for example, sex for example, love for example, எல்லாம் பார்த்து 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 கற்றுக்கிறாங்க. ஸோ அப்பாவும் அம்மாவும் ராத்திரி 8:30க்கு தான் வராங்க அப்படின்னா அந்த டெலிவிஷன் முன்னாலேயே உட்காந்துருப்பாங்க. They don't have the maturity of mind to stop the television. They'll be tempted. In fact, the programs are so taken or so short that it will just make you glued to your seat. So, parenting is a full-time job. Being a student also is a full-time job. சொல்லுங்க அவங்கள்ட்ட, டேய் நீ ஃபுல் டைம், நீ பார்ட்டைம் ஒர்க் பண்ணலை, 10 வீட்டுக்கு போய் நீ பேப்பர் போடலை, கார் வாஷ் பண்ணலை, ஹோட்டலில் வேலை பார்க்கல, இதெல்லாம் பண்ணுறாங்க, வெளிநாடுகளில் பண்ணுறாங்க. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசில் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் 4 காசு சம்பாதிச்சு வந்துருக்கோம்லாம் பார்த்துருக்கோம் நம்ம. அந்த அவசியம் நம்ம பல குழந்தைகளுக்கு கிடையாது. So a full time parent and a full time student will make a very big difference. இந்த எபிசோடுகள் பிடிச்சிருந்தானா share it with everybody. Subscribe to the channel. If you have any query related to education, there's a number going. Please send a WhatsApp message. I will try to cover it in the next episode.